வணக்கம். ஆலயமும் ஆராதனையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் தரிசிக்க போவது சேலத்தில் அமைந்துள்ள அயோத்தியா பட்டணம் கோதண்டராமசுவாமி கோயில். ராமபிரான் தமது பட்டாபிஷேக திருக்கோலத்தை முதல் முதலில் காட்டியருளிய திருத்தலம். சகல வேண்டுதல்களையும் நிறைவேற்றும் அருள்மிகு கோதண்டராமர். வாங்க தரிசிக்க போகலாம். ராம ஜன்ம பூமியாம் அயோத்தி மாநகரையும் அங்கே அருள் பாலிக்கும் ராமபிரானையும் தரிசிக்க வேண்டும் என நினைத்து அது நடைபெறவில்லை என்ற கவலையில் இருப்பவர்களுக்கு நம் தமிழகத்தின் சேலம் மாவட்டத்திலும் ஓர் அயோத்தி இருக்கிறது. இந்த தலம் வட அயோத்தியின் மகிமைக்கு சற்றும் குறைவில்லாதது என்றே சொல்லலாம். அருள்மிகு கோதண்டராமர் ஆலயத்துக்கு சென்றால் சக்கரவர்த்தி திருமகனின் பட்டாபிஷேக திருக்கோலத்தை மனதார தரிசிக்கலாம். சகல புண்ணியங்களும் கிட்டும்.
சீதையை மீட்க வானரப் படையுடன் இலங்கை சென்று ராவணனை கொன்ற ராமர் இலங்கையில் இருந்து தனுஷ்கோடிக்கு காலடி வைத்தார்.
अष्टोत्तरशतं नाम्नां विष्णोरतुलतेजसः।
அயோத்திக்கு திரும்ப வேண்டும் என்றால் சைலமலை குன்றுகள் வழியாகத்தான் திரும்ப வேண்டும்.
यस्य श्रवणमात्रेण नरो नारायणो भवेत्।
ராமர், சீதை, லட்சுமணன், அனுமார், சுக்ரீவர், விபீஷ்ணர் அனைவரும் சைலமலை குன்று பகுதியை வந்தடைந்த போது லேசாக இருட்டத் தொடங்கியது.
विष्णुर्विष्णुर्वषट्कारो देवदेवो वृषाकपिः। दामोदरो दीनबन्धुरादिदेवो दितेस्तुतः।
களைப்பாரி விட்டுச் செல்லலாம் என்று நினைத்தபோது சிறிய அளவிலான கோயில் ஒன்று தென்பட்டது.
पुण्डरीकः परानन्दः परमात्मा परात्परः।
இங்கு ராமர், சீதை, லட்சுமணன் உட்பட அனைவரும் அன்றிரவு தங்கினர்.
परशुधारी विश्वात्मा कृष्णः कलिमलापहः।
விடிந்து எழுந்தபோது பட்டாபிஷேகத்திற்கான நாள் நட்சத்திரம் நெருங்கிவிட்டது.
कौस्तुभोद्भासितो रस्को नरो नारायणो हरिः।
நேரம் தவறினால் ராஜ குற்றமாகிவிடும் என்று எண்ணிய ராமர் இந்த கோயிலிலேயே பட்டாபிஷேகம் செய்து கொண்டதாகவும் பின்பு அயோத்தி சென்று முறைப்படி பட்டாபிஷேகம் முடித்தார் என்றும் சொல்லுவதுண்டு.
हरो हरप्रियः स्वामी वैकुण्ठो विश्वतोमुखः। ऋषिकेशो अप्रमेयात्मा वराहो धरणीधरः। धर्मेशो धरणीनाथो ध्येया धर्मभृतां वरः।
புராதன சிறப்போடு ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான அதே சமயம் கம்பீரமான தோரணையில் வீற்றிருக்கிறது அயோத்தியா பட்டணம் கோதண்டபாணி ராமர் கோயில்.
सहस्रशीर्षा पुरुषः सहस्राक्षः सहस्रपात्। सर्वगः सर्ववित्पर्वः शरण्यः साधुवल्लभः।
இங்குள்ள ஒவ்வொரு கல்லும் கவி பாடுகின்றன. கலைநுட்ப வேலைப்பாடுகள் மிக்க தூண்களை தட்டினால் பல்வேறு இசை ஒலிகள் எழுந்து மனதை மயக்குகின்றன.
कौसल्यानन्दनः श्रीमान् रक्षः कुलविनाशकः। जगत्कर्ता जगज्जेता जनार्तिहा।
தாராமங்கலம் கைலாசநாதர் பெருமாள் கோயில், திருச்செங்கோடு முருகன் கோயில், மதுரை திருமலை நாயக்கர் மஹால் ஆகியவற்றுடன் இந்த கோயிலும் ஒரே காலத்தில் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது என்று வரலாறு சொல்கிறது.
जानकीवल्लभो देवो जयरूपो जलेश्वरः। क्षीराब्धिवासी क्षीराब्धितनया वल्लभस्तथा। शेषसायी पन्नगारिवाहनो विष्ठरश्रवाः।
மூலஸ்தானத்துக்கு முன்புறம் உள்ள மண்டபத்தையும் அவரே கட்டியதாக சொல்லப்படுகிறது.
माधवो मधुरानाथो मुकुन्दो मोहनाशनः।
இதை மெய்ப்பிக்கும் வகையில் மண்டபத்தில் உள்ள கல் தூண்களில் திருமலை நாயக்கர், அவரது மனைவி மற்றும் அவர்களுடைய பிள்ளைகளின் சிற்பங்களை காணலாம்.
दैत्यारिः पुण्डरीकाक्षो ह्यच्युतो मधुसूदनः।
அசுரனை வதை செய்யும் தேவர் குதிரை, யானை, யாழி, சிங்கம் போன்றவற்றின் மீது அமைந்திருப்பது போன்ற ஒரே கல்லில் செய்யப்பட்ட பல்வேறு கற்சிற்பங்கள் மனதை கொள்ளை கொள்கின்றன.
सोमसूर्याग्निनयनो नृसिंहो भक्तवत्सलः। नित्यो विरामयः शुद्धो नरदेवो जगत्प्रभुः। हयग्रीवो जितरिपुरुपेन्द्रो रुक्मिणीपतिः।
சிற்பங்களில் குறிப்பாக ராமர் பட்டாபிஷேக காட்சி, பரதன், சத்ருக்னன், இலட்சுமணன் ஆகியோரின் கற்சிற்பங்களை காண கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
सर्वदेवमयः श्रीशः सर्वाधारः सनातनः। सौम्यः सौम्यप्रदः स्रष्टा विष्वक्सेनो जनार्दनः।
சிற்பக்கலைக்கு மட்டுமல்ல, ஓவியக் கலைக்கும் பெயர் பெற்றது இக்கோயில். இவ்வளவு ஆண்டுகளாகியும் காலத்தால் அழியாத அன்றைய அற்புத ஓவியங்கள் கோயிலின் உட்புறக் கூரையில் பார்ப்போரை சிலிர்ப்படைய வைக்கின்றன.
यशोदातनयो योगी योगशास्त्रः परायणः। रुद्रात्मको रुद्रमूर्तिः राघवो मधुसूदनः। इति ते कथितान् दिव्यान्नामामष्टोत्तरं शतम्।
இங்கிருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலில் சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தில் கோயில் கதவு ஓட்டை வழியாக வரும் சூரிய ஒளி பட்டுக் கொண்டிருந்தது.
सर्वपापहरं पुण्यं विष्णोरमिततेजसः।
ஆனால் தற்போது கோயிலை சுற்றி எழுப்பப்பட்டுவிட்ட கட்டடங்களால் தடுக்கப்பட்டுவிட்டது.
दुःखदारिद्र्यदौर्भाग्यनाशनं सुखवर्धनम्। सर्वसम्पत्करं सौम्यं महापातकनाशनम्।
மூலஸ்தானத்திற்கு பாதுகாவலர்களாக துவார பாலகர்கள் வீற்றிருக்கின்றனர். அவர்களை வணங்கிவிட்டு உள்ளே சென்றதும் இடமிருந்து வலமாக ஆஞ்சநேயர், சத்ருக்கனன், பரதர், ராமர், சீதை, லட்சுமணன், சுக்ரீவர், விபீஷ்ணர் வீற்றிருக்கின்றனர்.
प्रातरुत्थाय विप्रेन्द्र पठेदेकाग्रमानसः। तस्य नश्यन्ति विपदां नाशयः सिद्धिमाप्नुयात्। हरिः।
அருகில் ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார்.
அயோத்தியில் பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தருவதற்கு முன்பாகவே இங்கு முதன் முதலாக பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தந்ததுடன் ராமரின் காலடி பட்டதால் தான் இவ்வூர் அயோத்தியா பட்டணம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே ராமர் மூன்று நாட்கள் தங்கியிருந்ததாக கூறுகின்றனர். ராமர் மற்றும் சீதைக்கு பரதன், லட்சுமணன், சத்ருக்னன் ஆகியோர் சேவை சாற்றியபடியும் அங்கதன், சுக்ரீவன், ஆஞ்சநேயர் ஆகியோர் ராமபிரான் சீதாதேவியை சேவித்தபடியும் உள்ளனர். ராமரின் மகிமைகளை உணர்ந்த கடையேழு வள்ளல்களில் ஒருவரான தகடூர் என்ற தர்மபுரியை ஆண்ட அதியமான்தான் இத்திருத்தலத்தின் மூலஸ்தானத்தை கட்டியதாக சொல்லப்படுகிறது.
பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமை வாய்ந்த இந்த திருக்கோயில் கட்டட சிறப்புக்கு அத்தாட்சியாக திகழ்கிறது. சேலம் அருள்மிகு கோதண்டராமர் ஆலயத்தின் மூலவர் கோதண்டராமர், தாயார் சீதா பிராட்டி, தலவிருட்சம் வன்னிமரம், திருக்கோலம் பட்டாபிஷேக திருக்கோலம். இத்தலத்தில் விநாயகர், கருடாழ்வார், ஆஞ்சநேயர் மற்றும் ஆழ்வார்களின் உபசன்னதிகளும் உள்ளன.
இங்கு கோயில் குளம், கோயில் தேர் போன்றவையும் இருக்கின்றன. இக்கோயிலில் ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரமும் உண்டு. மேலும் தொகுப்பு கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது சேலம் அயோத்தியாபட்டணம் அருள்மிகு கோதண்டராமர் ஆலயம். பரம்பரை அல்லாத அறங்காவலர் அமைப்பால் இக்கோயில் நிர்வகிக்கப்படுகிறது. பாஞ்சாராத்திர முறைப்படி இரண்டு கால பூஜைகள் இங்கு நடக்கின்றன. புரட்டாசி மாதம் முக்கிய திருவிழாவும் பங்குனி மாத திருவிழாவும் நடைபெறுகின்றன. இந்த கோயிலின் முன் மண்டபமானது தேர் போன்று வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு வாசல், தெற்கு வாசல் என இரண்டு வாயில்கள் இந்த மண்டபத்தில் இருக்கின்றன. இதன் மேற்கூரையில் திகழும் ராமாவதார மகிமைகளை உணர்த்தும் ஓவியங்கள் மிக அற்புதம். மூலிகை வண்ணப்பூச்சிகளை கொண்டு வரையப்பட்ட இந்த ஓவியங்கள் பக்தர்களின் உடலில் உள்ள பிணிகளை போக்குவதாக நம்பிக்கை. இங்குள்ள இருபத்தெட்டு தூண்களிலும் ராமரின் பெருமைகளை பறைசாற்றும் விதத்தில் தத்ரூபமாக சிற்பங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. அவை ஒவ்வொன்றும் ராமாயண காலத்துக்கே நம்மை அழைத்துச் செல்கின்றன. இந்த இருபத்தெட்டு தூண்களில் நான்கு மூலைகளில் உள்ளவை இசையை உண்டாக்கும் தூண்களாக திகழ்கின்றன. இந்த மண்டபத்தை கட்டிய சிற்பியும் நாக்கு அறுபட்ட நிலையில் தூண் சிற்பமாக திகழ்கிறார். இந்த கோயில் பற்றிய ரகசியங்கள் வெளியே தெரியாமல் இருக்க வேண்டியே சிற்பியின் நாக்கு துண்டாக்கப்பட்டதாக கூறுகின்றனர். கோயிலின் வடக்கு வாசலுக்கு எதிராக ஆழ்வார்கள் சந்நிதியையும் தெற்கு வாசலுக்கு எதிராக சக்கரத்தாழ்வார் சந்நிதியையும் தரிசிக்கலாம். ஆஞ்சநேயருக்கும் இங்கே சந்நிதி உண்டு. இத்திருத்தலத்தில் வடதிசையில் தனியாக சிறு சந்நிதி அமைத்துக் கொண்டு குடிக்கொண்டுள்ள ஆண்டாளுக்கு பூரம் நட்சத்திரத்தன்று மாலை சுமார் நான்கு மணி முதல் ஆறு மணி வரை கூட்டுப் பிரார்த்தனை நடைபெறுகிறது. அப்போது திருப்பாவை பாடப்படுகிறது. இந்த கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்டு ஆண்டாளை தரிசித்தால் தங்களுடைய குறைகள் நிவர்த்தியாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தின் ஐந்து சனிக்கிழமைகளிலும் இத்தலத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். மூன்றாவது சனிக்கிழமை ராமர் சீதை கல்யாண உற்சவம் நடைபெறும். ராம நவமி அன்று இத்திருத்தலத்தில் மிகப்பெரிய அளவில் சிறப்பான வழிபாடு நடைபெறும். அன்று வழங்கப்படும் நீர்மோர் தானம் புகழ் பெற்றது.
கோதண்டராமர் இலங்கையிலிருந்து சீதா பிராட்டியை மீட்டு வரும் பொழுது இங்கே வந்து முதல் முதல் பட்டாபிஷேக திருக்கோலத்தை காமிச்சார். அது பத்து தலை ராவனோட தம்பி விபீஷணருக்காக இந்த முதல் முதல் பட்டாபிஷேக திருக்கோலத்தை காமிச்சார்.
முதன் முதல் பட்டாபிஷேக திருக்கோலத்தை காமிச்சதுனால தான் அயோத்தியா பட்டணம் அப்படின்னு பெயர் வந்தது. தமிழகத்தில் அயோத்தி என்ற பெயர் பெற்றது. ராமர் கோதண்ட ராமர் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து சிம்முத்திரையில் அருள்பாலிக்கிறார். சீதா பிராட்டியும் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து சிம்முத்திரையில் அருள்பாலிக்கிறார். இந்த இடம் பரத்வாஜ முனிவரோட ஆசிரமம். அவர் ராமருடைய பாதுகையை வச்சு பூஜை பண்ணி வசிஷ்ட மகாமுனிவர் செஞ்சு கொடுத்தார். அவர் ராமருடன் இந்த பக்கம் லட்சுமணர், பரதன், சத்ருகுணன், சுக்ரீவன், அங்கதன் அனைவரும் இருந்து முதன் முதல் பட்டாபிஷேக திருக்கோலத்தை காமிச்சார். இந்த கோயில் திருமலை நாயக்கர் திருமலை நாயக்கர் திருமலை நாயக்கர் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்டது. உள்ள மூலஸ்தானம் கடையேழு வலகு வழியான அதிகமான் கட்டிய கட்டினார்.
रामाय रामभद्राय रामचन्द्राय वेधसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः।
ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் என உலகிற்கு வாழ்ந்து காட்டிய ராமர் பங்குனி மாதம் வளர்பிறை சுக்ல பட்சத்தில் நவமி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். அன்றைய தினமே ராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ராம அவதாரம் பரிபூரண அவதாரமாகும். அறமே வாழ்வின் ஆன்மீக ஜோதி. அறத்தை வளர்ப்பதற்கும் மனிதனிடம் மறைந்து கிடக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்கும் ஸ்ரீமன் நாராயணன் ராமனாக அவதாரம் எடுத்தார். மேலும் ராமன் என்றாலே ஆனந்தமாக இருப்பவன் என்று அர்த்தம். மற்றவர்களுக்கு ஆனந்தத்தை தருகிறவன் என்று பொருள். எத்தனை விதமான துன்பங்கள் வந்தாலும் அதனால் மனம் சலனம் அடையாமல் ஆனந்தமாக தர்மத்தையே அனுசரித்துக் கொண்டு ஒருவர் இருந்தார் என்றால் அது ஸ்ரீராமன் தான்.
ராவணனை அழிப்பதற்காக பூமியில் தோன்றிய ஸ்ரீராமனின் அவதார வரலாறு மகிமை வாய்ந்தது. அயோத்தியை ஆண்டு வந்த தசரத சக்கரவர்த்திக்கு கோசலை, சுமித்ரா, கைகேயி ஆகிய மூன்று மனைவிகள். ஆனால் நாட்டையாள ஆண் வாரிசு இல்லாதது அவருக்கு பெரும் மனக்குறையாக இருந்தது. வசிஷ்ட முனிவரின் ஆலோசனைப்படி மகரிஷி ருஷ்யஸ்ருங்கர் உதவியுடன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். அந்த யாகத்தில் கிடைத்த பாயசத்தை தசரதர் தனது மனைவிகளுக்கு கொடுத்தார். சில நாட்களுக்குப் பிறகு கோசலை, கைகேயி, சுமித்ரா ஆகிய மூவரும் கர்ப்பமுற்றனர். பங்குனி மாதம் நவமி அன்று கோசலை ராமபிரானை பெற்றெடுத்தார்.
கைகேயிக்கு பரதனும் சுமித்ராவுக்கு லட்சுமணன், சத்ருக்னன் ஆகியோர் பிறந்தனர். தசரதனுக்கு புத்திரனாக அவதரித்த ராமன் வசிஷ்டரிடம் வித்தைகளை கற்றார். விஸ்வாமித்திரருடன் சென்று தாடகையை வதம் செய்தார். மிதிலையை அடைந்து வில்லை ஒடித்து ஜானகியை மணம் புரிந்தார். கூனியின் சூழ்ச்சியால் கைகேயி தசரதனிடம் பெற்ற வரத்தால் கானகம் சென்றார். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை தேடிச் செல்லும் வழியில் வாலியை வதம் செய்தார். பின்னர் சுக்ரீவன், அனுமன் ஆகியோர் உதவியுடன் கடலுக்கு நடுவில் பாலம் அமைத்து இலங்கைக்குச் சென்று போரில் ராவணனை அழித்து விபீஷ்ணனை இலங்கையின் அரசனாக நியமித்தார். சீதையை தீக்குளிக்கச் செய்து புஷ்பக விமானத்தில் அழைத்துக் கொண்டு அயோத்தி சென்று முடிசூடி நல்ல முறையில் அரசாண்டார். ராமன் பிறந்த காலத்தில் ஐந்து கிரகங்களும் மிகவும் உச்ச நிலையில் இருந்தன. அதனால் ராமருடைய ஜாதகத்தை எழுதி பூஜை அறையில் வைத்து பூஜை செய்பவர்களுக்கு ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய நவக்கிரக தோஷங்கள் நீங்குமாம், வியாதிகள் குணமாகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது நம்பிக்கை. ராம நவமியன்று அதிகாலையில் குளித்துவிட்டு வீட்டை தூய்மைப்படுத்தி விரதம் கடைபிடித்து ராமரை பற்றிய நூல்களை படித்தும் பாராயணம் செய்வதுமாக இருந்து அன்று ஸ்ரீராமர் கோயில்களில் நடைபெறும் பட்டாபிஷேகத்தை கண்டு களிக்கலாம். ஸ்ரீராமநவமி விரதம் இருந்து ஸ்ரீராமபிரானை வணங்கி வழிபடுபவர்களுக்கு ஆஞ்சநேயரின் அருட்பார்வை கிட்டும். அதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்களாம். ஸ்ரீராமஜெயம் என்ற எழுத்தை நூற்று எட்டு முறை ஆயிரத்தெட்டு முறை எழுதத் தொடங்கலாம். ஸ்ரீராம என்ற நாமத்தை மூன்று முறை அடுத்தடுத்தவாறு உச்சரிக்க வேண்டும். இந்த பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால் ஆணவம் அழிந்து மனதில் அமைதி ஏற்பட்டு மகிழ்ச்சி விளையுமாம். ஸ்ரீராமருக்கு எல்லோரும் சேவை செய்ய வேண்டும் என்பதற்கு அடையாளமாகத்தான் விசிறி வழங்கப்படுகிறது. மேலும் ஸ்ரீராம நவமியன்று பானகம், நீர்மோர், வடை, பருப்பு போன்றவற்றையும் கொடுப்பதுண்டு. ஸ்ரீராமர் மகரிஷி விஸ்வாமித்திரரோடு சென்ற போதும் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்த காலத்திலும் வெயிலில் அலைந்து கஷ்டப்பட்டார். மேலும் ஸ்ரீராமர் அவதரித்தது கோடைக்காலம் என்பதால் ராமரை பார்க்க வந்தவர்களுக்கெல்லாம் அவரது தந்தை தசரதர் முதலில் நீர்மோரும் பானகமும் கொடுத்து உபசரித்தார். கூடவே விசிறியும் கொடுத்தார். இதனால் ராம நவமியன்று இவற்றை பிறருக்கு கொடுக்கும் வழக்கம் உருவானது.
ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கருத்தை வலியுறுத்துவதே திருமாலின் ராமவதாரம் என்றாலும் பித்ரு வாக்கிய பரிபாலனம் என்பதும் ஸ்ரீராம அவதாரத்தின் நோக்கம் என்கிறார்கள். அதாவது தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதையும் ராம அவதாரம் நிலைநாட்டியுள்ளது. அதனாலேயே தந்தை சொல்லுக்கிணங்க பதினான்கு ஆண்டுகள் ராமர் வனவாசம் அனுபவித்துள்ளார். அப்படிப்பட்ட ராமனின் வீரத்தில் தோற்றான் ராவணன், ராமனின் அழகில் தோற்றாள் சூர்பனகை, ராமனின் குணத்தில் தோற்றான் விபீஷ்ணன். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த சாக்ஷாத் ஸ்ரீராமனை லட்சியமாக கொண்டு ராம ராம என்று மனதார சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள் சித்த மலங்கள் விலகி தர்மத்தை விட்டு விலகாமல் எந்நாளும் ஆனந்தமாக வாழ்வார்களாம். ஆராதனையும் நிகழ்ச்சியில அடுத்ததாக வரவிருப்பது அறிவியலும் ஆன்மீகமும். அறிவியலும் ஆன்மீகமும் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார் சர்வமத ஜோதிட மகரிஷி ராஜயோகம் டாக்டர் கே ராம். இந்த வார கேள்விகள் என்னென்ன இதோ.
ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கிர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Jaya Plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம்.
வீட்டில் சிலை வழிபாடு கூடாது என்று சொல்கிறார்களே, ஏன்?
பொதுவாக இல்லத்தில், அதாவது நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டில் சிலை வழிபாடு என்று சொல்லக்கூடிய விக்கிரக வழிபாடு வச்சுக்கிறது அவ்வளவு சிறப்பானதா இல்லை அப்படிங்கிறது ஆகம சாஸ்திர விதி. எதனால் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, விக்கிரகம் வைத்து பூஜிக்கப்படுகிற அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக மந்திர நாமாவளிகள் அடிக்கடி உச்சாரம் உச்சாரணம் செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குதுங்க. காலை நேரம், மதிய நேரம், மாலை நேரம், உச்சிக்கால பூஜை, அந்திகால பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை என்று பல்வேறு விதமான கால பூஜைகள் செய்யக்கூடிய ஒரு கட்டாயம் ஆகம விதிப்படி இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகத்திற்கு இந்த மாதிரியான மஞ்ச மந்திர உச்சாரணங்கள் சரியான வகையில் செய்யறதில்லை அப்படிங்கிறது யதார்த்தமான விதி. அந்த மாதிரியான விக்கிரகம் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது, மந்திர உச்சாரணம் செய்யும் பொழுது அந்த இல்லத்தில், அதாவது பூஜை நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் மற்றொருவர் தூக்கத்தில் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது, படுக்கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருந்துகிட்டு இருக்கு. இதுவே தெய்வ சன்னிதானமாக இருந்ததுன்னு வைங்களேன், இந்த மாதிரியான முறையான விதிகளை சரியான வகையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அம்சம் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் ஒரு சில வீடுகளில் விக்கிரக வழிபாடு வச்சுக்கிட்டா தான் எனக்கு மனசு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உள்ளவங்க ஒரு ஜான், உங்களுடைய கையில் ஒரு ஜான் அல்லது பன்னிரெண்டு இன்ச்சுக்கு உட்பட்டதாக விக்கிரகத்தை வந்து வழிபாடாக வச்சுக்கிறது அல்லது வீட்டில் வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
பிறந்த கிழமையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது கூடாதா?
பொதுவாக எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களிலும் ஆண்களுக்கு சனிக்கிழமை நாட்களிலும் எண்ணெய் குளியல் வச்சுக்கிறது சிறப்பு இருக்குது. பொதுவாகவே அங்க சாஸ்திரப்படி மட்டுமல்லாமல் பொதுவான சாஸ்திரப்படியே இந்த மாதிரியான ஒரு விதிகள் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒருவருடைய பிறந்த நாள் வருதுன்னு வைங்களே, அந்த பிறந்த நாள் அல்லது பிறந்த தேதி அல்லது பிறந்த கிழமைகளில் இந்த மாதிரியான ஆயில் ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் குளியல் தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய பிறந்த நாள் வரும் பொழுதோ, பிறந்த கிழமை வரும் பொழுதோ, பிறந்த தேதி வரும் பொழுதோ நிச்சயமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட நவகிரக கோச்சாரங்கள், அடிப்படையாக விதிக்கப்பட்ட அதிர்ஷ்டங்கள் இதுவெல்லாம் சிதறுண்டு போகாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு வண்ணம் இந்த எண்ணெய் குளியலில் இருந்துகிட்டு இருக்குது. அதே சமயத்தில் அந்த பிறந்த நாள் தீபாவளியாக இருந்ததுன்னு வைங்களே, இந்த மாதிரியான விசேஷ நாட்களில் நீங்கள் பிறந்த நாளாகவே இருந்தால் கூட எண்ணெய் குளியல் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. எதனால் விசேஷ தினங்களில் எண்ணெய் குளியல் வச்சுக்கலாம், பிறந்த நாளாக இருந்தால் கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தீபாவளி போன்ற விசேஷ சிறப்பு நாட்களில் நீங்கள் உச்சந்தலையில் வைக்கக்கூடிய எண்ணெய் மகாலட்சுமியினுடைய வாசம் அம்சம் பொருந்தியதாக அமைஞ்சிருது. அதனால் மற்ற நாட்களில் இந்த மாதிரியான எண்ணெய் குளியலை தவிர்த்துக்கிட்டு விசேஷ நாட்களில், பண்டிகை சிறப்பு நாட்களில் எந்த நாளாக இருந்தாலும், அதாவது எந்த கிழமையாக இருந்தாலும், ஒரு சமயம் நீங்கள் பிறந்த கிழமையாகவே இருந்தால் கூட ஆயுள் ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் குளியல் வச்சுக்கலாம்.
வீடு, தீர்த்தக்கரை, கடற்கரை இம்மூன்றில் பிதுர் தர்ப்பணத்தை எங்கு செய்வது சிறப்பானது?
பொதுவாக பிதுர் தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு காரியங்களை வந்து கடற்கரையில் செய்வது விசேஷமாக இருந்துகிட்டு இருக்குங்க. வருடா வருடம் செய்யக்கூடிய அந்த தர்ப்பணம். அதுவே அவங்க வந்து அந்த முதல் முறை செய்யக்கூடிய தர்ப்பணம் ராமேஸ்வரம் அல்லது காசியில் செய்யறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. Tamilnadu ட்டில் கொடுமுடி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலும் இந்த மாதிரியான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்திக்கலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கொடுமுடி, ராமேஸ்வரம், காசி இந்த மாதிரியான இடங்களை வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதே சமயத்தில் அவ்வளவு தூரம் செல்ல முடியாதவங்க கடற்கரையில் வந்து அல்லது ஆற்றங்கரையில் நீர்நிலை இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரியான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கலாம்.
கருவறையில் திரை போடும் போது சன்னதியை தரிசனம் செய்வதோ சுற்றி வலம் வருவதோ கூடாது என்கிறார்களே, உண்மைதானா?
பொதுவாக தெய்வ சன்னதியில் வந்து காலை நேரங்களில் அல்லது மாலை நேரங்களில் அந்த விக்கிரகத்திற்கு எக்கிரக தோஷம் இருந்தாலும் விக்கிரக வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த தோஷங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது ஆகம விதி. அந்த மாதிரியான அந்த விக்கிரகத்திற்கு அலங்காரம் செய்யப்படுகிற திரை போடப்படுகிற அந்த நேரத்தில் வேண்டுதல் வச்சுக்கிறது, இரு கரம் கூப்பி வணக்கம் அதாவது வழிபாடு வச்சுக்கிறது, அல்லது கோயில் பிரகாரத்தை சுற்றி வலம் வருவது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அந்த மாதிரியான நேரத்தில் வேண்டுதல் வச்சுக்கும் பொழுது எதிர்மறையான விளைவுகள் அல்லது உங்களுக்கு தேவையில்லாத நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கும். அல்லது கோயிலுக்கு போன தெய்வ சன்னிதானத்துக்கு போன அந்த புண்ணியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் தடைபடும் அப்படிங்கிறது ஆகம விதி. நெஞ்சுக்கினிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான தத்துவத்தை பதிவு செய்து மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நீங்களும் உங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளை கடிதம் மூலமா கேட்டு விளக்கம் பெறலாம். உங்கள் கடிதங்களை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி:
ஆலயமும் ஆராதனையும் நிகழ்ச்சி, ஜெயா தொலைக்காட்சி, நாற்பத்தெட்டு N P Jawaharlal Nehru main road, Ekkattuthangal, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி இரண்டு.
இந்த வாரம் ஆலயமும் ஆராதனையும் நிகழ்ச்சியில சேலத்தில் அமைந்துள்ள கோதண்டராமசுவாமி திருக்கோயில தரிசனம் செஞ்சோம். மேலும் ஆன்மீகம் தொடர்பான சில கேள்விகளுக்கும் விட தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த வாரமும் ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.